D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அட இவனொருத்த எப்ப பார்த்தாலும் உடஞ்சு போன டேப் ரெக்கார்டு ஆட்ட உன்னோட ஆசையவே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்ட்டு. டேய், உன்ற ஆசையெல்லாம் வந்து நிராசையா போயிரும்டா. உன்ற ஆசையெல்லாம் நிறைவேறவே நிறைவேறாது. அதிமுக பாஜக கூட்டணி இப்படி இருக்குது, அது அப்படியே வஜ்ரமாட்டு இருக்குது, யாருனாலையும் உடைக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதான் கிடையாது. இந்த வாட்டி எடப்பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். எக்காரணத்தை கொண்டாவது இந்த கூட்டணி உடைச்சே ஆகணும். ஏன்னா இவங்க கூட பயணிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு கத்தி மேல நடக்கிற மாதிரி. அதனால இந்த கூட்டணி நான் முறிச்சே தீர்வேன்னு எடப்பாடி ஒத்த காலில் நிற்கிறார். விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நம்மளுக்கு நியூஸ் வந்திருக்குது, அதை வச்சு தான் இந்த வீடியோவே இப்போ இருக்குது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமுத்திடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அடே, கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் உதிக்குமே ஒழிய BJP அதிமுக கூட்டணி உடையவே உடையாதடா, அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறீங்க. ஆனா உண்மையில எடப்பாடி மனசுல என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன இருக்குது? டேய், நீ என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்ட? எப்பாடுபட்டாவது எடப்பாடி வந்து இந்த கூட்டணியை வந்து தக்க வச்சே ஆகணும், புடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு 3 கார் மாறி போய் AMITSHAH காலில் விழுந்து இந்த கூட்டணியை பிடிச்சிருக்கிறாரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. எடப்பாடிக்கு ஒரு தைரியம் இருக்குது. எடப்பாடி எதையாவது பண்ணி இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் நின்று இருக்கிறாரு. இல்லைன்னு வச்சுக்குவே, ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப 12 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி இந்த வாட்டி முடிவோட இருக்கிறாரு, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சே ஆகணும்னு. இவன் என்னமோ இத்து போனவனாட்ட பேசிட்டு இருக்கிறேன். அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? எடப்பாடி வந்து BJP கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாதா? அவரோட பலம் அவ்வளவுதானா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அடேய், நான் அப்படி சொல்லிடா. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ல அவங்க எல்லாம் ஒன்னா நின்னாங்க. யார் யாரு? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக, இவங்க எல்லாம் ஒன்னா நின்று அவங்களோட வலிமையா ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு வங்கி அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடியோட ஓட்டும் ஒன்னா சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆட்சி அமைச்சிருவாங்கடா. இதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி, ஆட்சி அமைக்கிறது இருக்கட்டுமாப்பா, ஆட்சி அமைச்சா அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு AMITSHAH சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உங்களோட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனா ஆமா, இதுக்கு இந்நேரம் நம்ம எடப்பாடி ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பாரு, இந்நேரம் போட்டு பொழந்து கட்டியிருப்பாரு, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு ஒத்த கால் நின்றுப்பாரு எடப்பாடி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. ஏங்க, முருகன் மாநாட்டுல மதுரையில அண்ணா பெரியாரை பத்தி பேசுனதுக்கே இம்மி அளவுக்கு கூட வாயை திறக்காத எடப்பாடி இதுக்கெல்லாம் போயாங்க வாயை திறக்க போறாரு. ஏற்கனவே 12 மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை, ஒரு ஆணா ஆவண்ணா கூட இதுக்கு சம்பந்தமா எடப்பாடி ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அப்படிங்கிறப்போ இது சம்பந்தமா அவர் பேசவே போறதில்ல.
ஏன்னா எடப்பாடி இதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாருன்னா AMITSHAH திரும்பி ஒரே வார்த்தை தான் சொல்லுவாரு, ஐடி இடி அப்படின்னு சொல்லுவாரு. அதை சொன்ன உடனே எடப்பாடி, ஐயோ அண்ணா அப்படியெல்லாம் நான் வந்து சொல்லிடுவேன் நானுங்களாங்கண்ணா கூட்டணி வேண்டான்னு, அண்ணா நான் யாருங்கண்ணா, அண்ணா நீங்க சொன்னா கேட்டு செய்யறாளுங்கண்ணா, அப்படிலாம் நான் மாத்திட்டெல்லாம் எதுவுமே பேச மாட்டேங்கண்ணா, நீங்க சொன்னா கரெக்டா இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாரே ஒழிய AMITSHAH வை எதிர்த்து பேசுற அளவுக்கு எடப்பாடிக்கு என்னைக்காச்சும் தைரியம் இருக்கா? எடப்பாடி நினைக்கிறாராமா, இவனோட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கத்தி மேல நடக்கிறதுக்கு சமமாச்சே, நம்ம கட்சிக்காரனே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறானே, எவனும் உருப்படியா இறங்கி வேலை செய்ய மாட்டேங்கிறானே, இவங்க கூட கூட்டணி வச்சுட்டு இருந்தா நாளைக்கு நம்ம கட்சி காணாம போயிடும், நமக்கு இந்த இடத்துல எந்த ஒரு பலனுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் திமுகவை நோக்கி ஓடிட்டு இருக்கானே, இல்ல வேற கட்சியை பார்த்து ஓடிட்டு இருக்கானே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க கூட தொடர்ச்சியா நம்ம கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர்னால இந்த இடத்துல எந்த டெசிஷனுமே எடுக்க முடியாத அளவுக்கு பல மணிகளால் சேர்த்து கட்டப்பட்டு அழுத்தங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வேற வழியே இல்லாம இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இன்னைக்கு இந்த கூட்டணியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இப்ப வரைக்கும் AMITSHAH சொன்ன எந்த வார்த்தைக்கும் மறுவார்த்தை பேசாம ஒரு அறிக்கை கூட விடாம அப்படியே இருக்கிறாரு அப்படிங்கறதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்துல இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, BJP எப்படி மற்ற மாநிலங்கள்ல ரெண்டாவது நம்பர்ல இருக்கக்கூடிய கட்சிகளை உடைச்சு உள்ள வந்து அந்த கட்சியை காணாம பண்ணி அந்த இடத்துக்கு அது வந்து உட்காந்துச்சோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுல அதிமுக தலையில ஏறி உட்காந்துட்டு அந்த கட்சியை இல்லாம பண்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் தொடர்ச்சியா BJP பண்ணுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் கண்கூட தெரிஞ்ச போதும் எடப்பாடி பழனிசாமி அட கட்சியாவது வெங்காயமாவது, எனக்கு நான் சம்பாரிச்ச காசு தாண்டா முக்கியம், அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் கட்சியை பறி கொடுத்தாலும் பறி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால நின்றுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய நிதர்சனமான உண்மை. அப்படி ஒருவேளை அவருக்கு கட்சி தான் முக்கியம், தன்னோட கொள்கை தான் முக்கியம்னு இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னைக்கோ ஓபிஎஸ், டிடிவி, சசிகலான்னு எல்லார் காலையும் போய் விழுந்து நான் பண்ணது தப்பு தாங்க, எனக்கு கட்சி தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியை ஒன்னா சேர்த்திருப்பாரு. ஆனா அவருக்கு கட்சியை பத்தி எந்த கவலையும் கிடையாது, நான் சம்பாரிச்ச காசு தான் முக்கியங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறார் எடப்பாடி. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் AMITSHAH சொன்னதுக்கு மறுவார்த்தை பேசாம ஒரு வார்த்தை கூட பேசாம இப்ப வரைக்கும் அமைதியா இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. ஆக மொத்தத்துல நீ என்ன சொல்ல வர்ற, AMITSHAH சொன்னது உண்மைதான், அப்போ ஒருவேளை நாளைக்கு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்போ பாஜக கூட்டணி ஆட்சி தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, இல்ல அதைத்தான் நீ சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்களா? அது வந்து வருங்காலத்தை பொறுத்து தாங்க. இப்ப நம்மளால எந்த பதிலையும் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த எலெக்ஷன்ல அவங்க எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போறதில்ல, அது வேற விஷயம். ஆக மொத்தத்துல இன்னைக்கு அதிமுகங்கிற கட்சி தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு நேரடியா கொண்டு போய் இந்த கட்சியை பாஜகவோட காலில் சமர்ப்பணமா வச்சிருச்சு. இனிமேல் எந்திரிச்சு வர்றதும் வராததும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்கிட்டையும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள்கிட்டையும் அந்த கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்புல இருக்கிறவங்க கிட்டையும் தான் இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்லிட்டு, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா உங்களுடைய ஆதரவுகளை டிஸ்டாக் சேனலுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.